பழனி அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரியில் பொங்கல் விழாவை முன்னிட்டு கல்லூரி மாணவிகள் பொங்கல் வைத்து கும்மி ஆட்டம் ஆடினர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோயிலின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருவது அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி. பழனியை அடுத்த சின்னக்கலை முத்தூரில் செயல்பட்டு வரும் இக்கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கல்லூரி முதல்வர் புவனேஸ்வரி தலைமையில் பல்வேறு துறைகள் சார்பில் பொங்கல் வைக்கப்பட்டு விநாயகர் கோயிலில் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. பின்னர் அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. விழாவை முன்னிட்டு வண்ண வண்ண ஆடைகளில் வந்திருந்த மாணவிகள் கும்மியடித்து ஆட்டம் பாட்டம் என ஆடி மகிழ்ந்தனர். மேலும் விழாவின் போது கொங்கு நிலப்பரப்பில் பரவலாக செய்து வரப்படும் வள்ளி கும்மி ஆட்டத்தை மாணவிகள் கூட்டமாக ஆடி பலரது கவனத்தையும் ஈர்த்தனர்.